ആരോ പോസ്റ്റ് വേണോ പോസ്റ്റ്മാൻ ഇല്ല പോസ്റ്റ് വുമൻ ആടാ ഞാൻ കൊള്ള ആരെന്ന് അഞ്ച ആരെങ്ങു കൊണ്ട കാരന്നിച്ചിംഗ്ലാ നല്ല വലിയടാ പേസരന്നേ എന്ന വലയട്ട പേസരക്കുന്നേ

அக்கா சொல்லுங்கக்கா ஏய் அக்கா வா சொருப்புல அடித்து போயிடுவேன் எருமாடு மாதிரி இருந்துட்டு என்னை அக்கா கூப்பிடுற கூப்பிட்ற இல்லைங்க எனக்கு உங்களோட ரெண்டு வயசு கம்மிதானுங்க எல்லாம் என்ட நல்ல மனசுக்கு இப்படி கல்லங்கப்படமெல்லாம் வளர்ந்துட்டனுங்க எதே தேனோ அஞ்சாறு ரூச்சோ தென்னு போட்டு அலவில்லாமல் வளர்ந்துட்டு இதுல நல்ல மனசுனால்தான் வளர்ந்தானாம்மா எதே என்ன ஏன்ட்டா அலஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டின்னா தெரியும் ஆஹா ஆனால் எப்படி பார்த்தாலும் நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதானுங்க ஏதே ஆனா ஆமாங்க இப்போ நீங்க வீடு வீட போய் லெட்டர் போடுறீங்க நாங்க வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறோம் அப்புறம் நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போலதோட போஸ்ட் ஆபீஸ் போறீங்க நாங்களும் பிச்சை கச்சை எடுத்து முடிச்சுட்டு போலதோட போஸ்ட் ஆபீஸ் தான் வரோம் போஸ்ட் ஆபீஸா ஓய் இப்ப அங்கேயும் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா பிச்சை எடுக்கவா பிச்சை எடுத்த காசை போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற அக்கவுண்ட்ல போறதுக்கு அக்கவுண்ட்ல போடவா அப்படி மாசம் எவ்வளவு பண அக்கவுண்ட்ல போடுது ஆஹா அது எப்படி என்னோட எக்ஸ்பென்சிவ்லாம் போக ஒரு 20 25000 போடுவனுங்க இது 20 25000மா இந்த அலையர்னே என்ற மூலமே பதினெட்டாயிரம் தான் அதுலயும் பிடிப்பணம் கிடிப்பணம் போக மாசம் பாஞ்சாயிரம் கைக்கே வந்து சேருது அதான் அப்பவே சொன்னேன்ல நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே என்ன நீங்க சைக்கிள்ல போறீங்க நாங்க நடந்து போறோம் ஏன் நீ தான் இவ்வளவு சம்பாதிக்கிறீ அப்படியே நடந்து போய் பிச்சை எடுக்கிற ஒரு சைக்கிள் இது வாங்கிட்டு போலாம்ல ஐயோ அதெல்லாம் தொழிலுக்கு ஆகாதுங்க சைக்கிள்ல போய் பிச்சை காட்டா ஒரு பயம் போட மாட்டான் அதுவும் இல்லாம மக்களுக்கு நல்லா எமோஷனா தூண்டோனுங்க எமோஷனா ஆமாங்க இப்போ பாருங்க மா சாப்பிட்டு நாளாச்சு ஒரு பத்து ரூபா கொடுங்க இப்போ மா சாப்பிட்டு ஒரு நானூற்றொம்பது நாளாச்சு ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுங்க இது எப்படி இருக்குதுங்க அப்புறம் என்னை சைக்கிள் வாங்க சொன்னீங்களே எங்கிட்ட சைக்கிள் மட்டும்தான் இல்லை ஒரு பெஞ்ச் கார் ஆயிரம் சிசியில் ரெண்டு புல்லட்டு எல்லாம் இருக்குது என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட போகிற மாதிரி இருந்தால் அதில் தான் போகணுங்க என்னடா சொல்ற கம்மு நானும் கூட பிச்சை எடுக்க இருக்குது மாட்டிருக்குது அதெல்லாம் நினைச்சோன்னு எல்லாம் வர முடியாது அதுக்குன்னு தனியா குவாலிபிகேஷன் எல்லாம் இருக்குது ஒரு டிகிரி முடிச்சிருக்கோனே நல்லா புளுவன்சியா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கோனே எது இங்கிலீஷ் பேச தெரியணுமா ஆமாங்க இப்ப நம்ம ஊர்ல நிறைய பேர் தமிழ் பேசுறத கேவலம் நினைச்சிட்டு இங்கிலீஷ்ல தான் தப்பு தப்பா தசு புசுன்னு பேசிட்டு கேக்குறாங்க பின்ன அவங்க கிட்ட போய் நான் தமிழ்ல பேச்ச கேட்டா அவங்க போடுவாங்களா அது சரி நீ சொல்றது உண்மைதான் இப்ப எல்லாம் எத்தனை பேர் தமிழ்ல பேசுறாங்க இப்படியே போனா தமிழ் நம்ம தாய்மொழிங்கிறதே மறந்துடும் சரி அதெல்லாம் நம்ம பேச மாட்டேன் என்ன போகுது ஆமா நீ நல்லா இங்கிலீஷ் பேசுவியா பேசணுங்களா மேம் ஐ எம் ஒன் ஆஃப் தூனியன் லீடர் ஆஃப் மை பெக்கர்ஸ் கிளப் வி ஹாவ் டூ ரூல்ஸ் ஒன் டு ஆஸ்க் பீப்புள் ஃபார் ஃபுட் மணி எக்ஸட்ரா பிகாஸ் வி ஆர் வெரி புவர் அனதர் ஒன் இஸ் டு ஆஸ்க் சம்படி ஃபார் சம்திங் ஸ்ட்ராங்லி வித் கிரேட் எமோஷன் லைக் அம்மா அம்மா

ஏன்னா போன வாரம் எங்க கேங்ல இருந்து ஒரு ஆள் நம்மட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறான் வந்தவங்கிட்ட மேலே வரும் காக்கைன்னு இருக்குது அவனும் அண்ணாந்து வந்து அவன் அண்ணாந்து வந்து பார்த்து கேப்பல அந்த தட்டுல இருந்து பத்து ரூபாய் திடிடுச்சு கேட்டால் இல்லவே இல்லை நின்று ஆச்சு போடுச்சாம்மா வறுத்து நாக்கப்படுத்தா நாலு வார்த்தை கேட்டு போட்டு போறேன் தண்ணி குடி ஏன் உங்களுக்கு கை கால் வராம இழுத்துட்டு கிடக்குறீங்க சொன்னாங்க அதான் ரெண்டு காக்காய் அடிச்சு வறுத்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் பிச்சை எடுத்துதான் பெருமாள் அதை புடிங்கி தின்னுச்சு அனுமாறு இது அனுமாரட்டி ஆட்டையை போடுற அண்டா இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் தமிழன் டெக் அஸ்ட்ரோ ரவி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும் உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் டு சூஸ் யுவர் லைஃப் பார்ட்னர் கைண்ட்லி விசிட் கே எஸ்கே மேட்ரிமோனியல் டாட் காம் தேங்க்யூ